நிலாண்டி, நீங்களா வந்திருக்கீங்க? நான் கூட எங்க அப்பா பண்ண வாங்கிட்டு வந்திருப்பாங்களா நினைச்சு வந்தேன்.
ஓ, நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கேளாங்க. உங்ககிட்ட தான் இவ கிளவி மாதிரி நின்று கதை விடுவாளோ. ஏ ஜூலி, உங்ககிட்ட என்ன சொன்னேன்? பல்ல தேய்க்க தானே சொன்னேன், உள்ள போய் பல்லதி.
எம்மா, நிலாண்டி கைய பாருங்களா, நமக்காக பண்டம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது என்ன பண்டம்னு பார்த்த பிறகுதான் பல் விளக்க போவேம்மா.
என்ன நிலா இது புது பழக்கம்? பண்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இங்கேயே நிறைய பண்டம் இருக்குது, இதை நீ வீட்டில் கொண்டு போயே சாப்பிடு. சுந்தரிக்கா, இது பண்டம் இல்லை. அப்போ வேட்டு சாமானத்தே வாங்கிட்டு வந்திருக்கா. அது வேற வீட்டில் எக்கச்சக்கம் குப்பை மாதிரிலாம் கிடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒன்றும் வேண்டாமா, இதையும் நீ கொண்டு போயிரு. வேட்டு சாமானமும் கொண்டு வரலக்கா. ஜூலி, வாப்பத்தது போதும், உள்ளே போய் பல்லதி.
ஓகேம்மா.
ஏக்கா, இறைச்சி கடைக்கு போகணுமா? அங்கே போய் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கோங்க்கா. சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு இப்படியே ரொம்ப நேரமாக வச்சிட்டு இருக்க கூடாது, கெட்டு போயிடும். சுருக்கா போய் சமையல் செய்கிற வழியை பாருங்க. இது எங்கள் வீட்டில் செய்யறதுக்குன்னு வாங்கலக்கா, இங்கே செய்யறதுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓ, இது எங்கள் வீட்டுக்குன்னு வாங்கிட்டு வந்தியே, எவ்வளோ ரூபான்னு சொல்லுமா, நான் உள்ள போய் பணம் எடுத்துகிட்டு வந்து தாரேன். ஏக்கா, பணம் ஒன்றும் வேண்டாம், இந்த சிக்கனை இங்கே வச்சு நம்ம எல்லாரும் சமைச்சு சாப்பிடுவோங்க்கா. நான் இப்போ தான் சிக்கன் கடையில் போய் சிக்கன் வாங்கணும்னு கிளம்புனேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டியே. ஏன்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மட்டும் நீங்கள் வந்திருந்தீங்கன்னு வச்சுடுங்க, அதுக்குள்ளே நானும் சிக்கனை வாங்கிட்டு வந்திருப்பேன். இந்த சிக்கனை வச்சு இன்னைக்கு என்ன செய்ய? ஏக்கா, இந்த சிக்கனை குழம்பு வச்சுருவோம். குழம்புலாம் வேண்டாக்கா, நல்லா இருக்காது, கூட்டாவே வச்சுருவோம். இந்த மலரு, குழம்பு தான் நல்லாயிருக்கும். இல்லை நிலா, கூட்டு தான் நல்லாயிருக்கும். சொன்ன கேளு, குழம்பு தான் நல்லாயிருக்கும். இந்த பரு நிலா, கஷ்டப்பட்டு கோழி பிடிச்சது நான் நான் சொல்ல தான் வைக்கணும். என்னது கஷ்டப்பட்டு கோழி பிடிச்சல? எங்கேருந்து பிடிச்சியே? ஏக்கா, நாங்கள் சிக்கன் கடைக்கு சிக்கன் வாங்குறதுக்கு போனோமா, அங்கே கூண்டுக்குள்ளே தானக்கா கோழி இருக்கும். அந்த கூண்டை திறந்தாவளா கோழி வெளியில் ஓடிட்டு, நான் தாங்க்கா ஓடி கஷ்டப்பட்டு பிடிச்சேன். அதை தாங்க்கா சொன்னேன். மற்றபடி நீங்கள் நினைக்கிறது மாதிரி ரோட்டில் உள்ள கோழியெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கலக்கா. இப்போ இந்த சிக்கனை என்ன செய்யணும்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டேலா? முடிவு பண்ணிட்டக்கா, இந்த சிக்கனை கூட்டு தான் வைக்கணும். ஏக்கா, இவ சொன்ன மாதிரி கூட்டு ஒன்றும் வைக்கணும், குழம்பு தான் வைக்கணும். குழம்பு வச்சோம்னா அன்னைக்கு சோறு மட்டும் பொங்குனா காணும். இவ சொன்ன மாதிரி கூட்டாக வச்சோன்னு வச்சிடுங்க, ரசம் வைக்கணும், இல்லைன்னா குழம்பு வைக்கணும். உங்களுக்கு தான் கஷ்டம்க்கா.
அம்மா, சிக்கன் biryani யும் சிக்கன் பொரிச்சதும் செய்யுங்கம்மா.
இங்கே வேற ஏற்கனவே ரெண்டு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு, இதில் வேற மூணாவது பஞ்சாயத்து வந்துட்டுமா. என்ன ஜூலி, உனக்கு தக்காளி சோறு தான் வேணுமா?
சே சே சே, போயும் போய் அந்த தக்காளி சோறையா தின்ன. அதான் நிலா ஆண்டியும் மலர் ஆண்டியும் இருக்காங்களா, அவங்க நல்லா biryani செய்வாங்க.
நீ biryani வேணும்னு கேட்டுட்டு இருக்க, அவளை ரெண்டு பேரும் கூட்டு வேணும் குழம்பு வேணும்னு சண்டை போட்டுட்டு கிடக்காளுவ. இன்னும் ஒழுங்கான முடிவு ஒன்றும் எடுக்க முடிக்காளுவ. ஏக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்தாச்சு, மறுபடியும் கூட்டு குழம்பு தானா? ஏக்கா, ஜூலி சொன்ன மாதிரி biryani யே செய்வோம். மலர், உனக்கு என்ன செய்யணும்? எனக்கும் biryani யே ஓகேக்கா.
ஐ, இன்னைக்கு எங்க வீட்ல biryani.
biryani செய்யணும்னா எங்கே வச்சு செய்ய? வெளியில் அடுப்பில் வச்சு செஞ்சதாக்கா நல்லாயிருக்கும். ஏக்கா, போன திருப்பி மாதிரி அடுப்பை பற்ற வச்ச பிறகு தக்காளியெல்லாம் வெட்டண்டாம். இந்த திருப்பு முதல்ல தக்காளியெல்லாம் வெட்டி வச்சுட்டு அப்புறமா அடுப்பை பற்ற வைப்போம். தக்காளி பழமும் பல்லாரி எங்கள் வீட்டில் கொஞ்சம் தானே கிடக்குது, அது biryani க்கு பத்தாத. ஏக்கா, எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் போய் வெட்டி கொண்டு வரோம். நாங்கள் ரெண்டு பேரும் தக்காளி பழமும் பல்லாரியும் கட் பண்ணி கொண்டு வரதுக்குள்ளே நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணி வச்சுருங்கக்கா. எங்கள் வீட்டில் இஞ்சி இருக்குது, ஆனால் பூண்டு இருக்கா இல்லையா தெரியலையே. ஜூலி, உள்ளே போய் பூண்டு இருக்கான்னு பார்த்துட்டு வாமா. எங்கள் வீட்டில் இஞ்சி பூண்டும் இருக்குதுக்கா, நாங்களே அரைச்சி கொண்டு வந்துருந்தோம். biryani செய்கிறதுக்கு தேவையான சட்டி கரண்டியெல்லாம் எடுத்து வைங்கக்கா. நாங்கள் அதுக்குள்ளே வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு வந்துருந்தோம். சிக்கன் பத்திரம்க்கா, நாய் பூனை எதுவும் எடுத்து தின்றாம நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம். சரி நிலா, நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்க, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு சுருக்கா வருங்க. வா நிலா, நம்ம போயிட்டு வருவோம். ஜூலி, அம்மா உள்ளே போய் சட்டியும் கரண்டியும் எடுத்து வைக்கேன், நீ இந்த இறைச்சியை பத்திரமா பார்த்துக்க.
ஓகேம்மா.